ஒன்றிய அரசால் நியமிக்கப்படும் ஆளுநர் யாராக இருந்தாலும் தமிழக சட்டமன்ற மரபை காக்கும் நடவடிக்கைகளை பின்பற்றி ஆக வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துவதாகவும், சட்டமன்ற நிகழ்ச்சிகள் முழுவதையுமே எந்தவித இடையூறும் இல்லாமல் நேரலையில் ஒளிபரப்ப வேண்டும் அப்படின்னும் தமிழக அரசை வலியுறுத்தியிருக்காரு Twitter அரசியல்வாதி தமிழக வெற்றி கழக தலைவரான விஜய். என்னடா இது இவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்திருக்கு, இதுக்கு நம்ம Twitter அரசியல்வாதி எந்த கருத்தும் தெரிவிக்காம இருந்தா தானே அதிசயம். ஆளுநர் ஆர் என் ரவி சட்டசபையை புறக்கணிச்சுட்டு போயிருக்காரு. இது அரசியல் வட்டாரத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிற நிலையில ஆளுங்கட்சியை தவிர எதிர்கட்சிகள் எல்லாரும் ஆளுநரை ஆதரிச்சு திமுக அரசை தான் வெளுத்து வாங்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல விஜய் யாரை வெளுப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. ஏன்னா ரெண்டு பேருமே எதிரிகள்னு அவர் வந்து சொல்லிட்டார் இல்லையா? அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்போ ஒரே பதிவுல ரெண்டு பேரையும் வெளுத்து எடுத்திருக்காரு விஜய். தமிழ்நாடு சட்டசபையின் ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையோடு தான் தொடங்க வேண்டும் அப்படிங்கிறது மரபு. இதையடுத்து இந்த வருஷத்துக்கான கூட்டத்தொடர் ஜனவரி ஆறாம் தேதியான இன்று நடைபெறும் அப்படின்னு ஆளுநர் ஆர் என் ரவி சட்டப்பேரவை தயாரித்து கொடுத்த உரையை வாசிப்பார் அப்படின்னும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில தான் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு சட்டசபைக்கு வந்த ஆளுநர் ஆர் என் ரவியை தமிழ்நாடு சட்டசபை சபாநாயகர் அப்பாவு வரவேற்கிறாரு. அப்போ சபை நிகழ்வுகள் நேரலை செய்யப்படாத நிலையில தொடர்ந்து சில நிமிடங்களிலேயே அவையை விட்டு ஆளுநர் வெளியேறாரு. அவையில் தமிழ்தாய் வாழ்த்து பாடியவுடன் தேசிய கீதத்தை இசைக்க வேண்டும் அப்படின்னு ஆளுநர் கூறியதாகவும், இது தொடர்பா சபாநாயகர் முதலமைச்சரிடம் கூறி அவங்க அதை ஏத்துக்கலங்கிற வேதனையோட ஆளுநர் சட்டசபையை விட்டு வெளியேறியதா சென்னை ராஜ்பவன் விளக்கம் கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் கூட்டத்தொடரையே ஆளுநர் புறக்கணிச்சது அரசியலில் ரொம்ப பெரிய பேசுபொருளா மாறியிருக்கு. கடந்த வருஷமும் அதற்கு முந்தைய வருஷமும் ஆளுநர் உரை தொடர்பா பல்வேறு விவகாரங்கள் எழுந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இதனையடுத்து ஆளுநருக்கு திமுக, காங்கிரஸ் கட்சிகள் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்துட்டு வர்றாங்க. இது தொடர்பா கண்டனம் தெரிவித்திருந்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அரசியல் சட்டப்படி ஆண்டின் தொடக்கத்துல அரசின் உரையை மாநில ஆளுநர் வாசிக்கிறது சட்டமன்ற ஜனநாயகத்தின் மரபு. அதை எப்பவும் மீறுவதையே தனது வழக்கமாக வச்சிருக்காரு ஆளுநர். கடந்த வருஷங்கள்ல இருந்ததை வெட்டியும் இல்லாததை ஒட்டியும் வாசிச்ச ஆளுநர் இந்த முறை வாசிக்காமலே போயிருக்கிறது சிறுபிள்ளைத்தனமா இருக்கு. தமிழ்நாட்டு மக்களையும் அவங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையும் நூற்றாண்டு கண்ட தமிழ்நாடு சட்டப்பேரவையும் தொடர்ந்து அவமதிக்கும் ஆளுநரின் இந்த செயல் அவர் வகிக்கும் பதவிக்கு அழகே கிடையாது. தன்னோட அரசியல் சட்ட கடமைகளை செய்யவே மனமில்லாதவர் அந்த பதவியில ஏன் ஒட்டிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட மனசுலும் எழும் கேள்வியா இருக்கு அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் காட்டமா எக்ஸ் வலைத்தளத்துல பதிவு செய்திருக்காரு. இந்த நிலையில ஒன்றிய அரசால் நியமிக்கப்படும் ஆளுநர் யாரா இருந்தாலும் சரி, தமிழக சட்டமன்ற மரபை காக்கும் நடவடிக்கைகளை பின்பற்றி தான் ஆகணும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்துறேன்னு தமிழக வெற்றி கழக தலைவரும் நடிகருமான விஜய் கூறியிருக்காரு. இது தொடர்பாக தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்துல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பதிவிட்டுள்ள ஒரு பதிவுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்தாய் வாழ்த்து முதலிலும் தேசிய கீதம் இறுதியிலும் பாடப்படுறது தமிழக சட்டமன்றத்தின் ஆண்டாண்டு கால மரபு.
பொன்விழா கண்ட தமிழக சட்டமன்றத்தின் மரபு எந்த நாளும் காக்கப்பட வேண்டும். ஒன்றிய அரசால் நியமிக்கப்படும் ஆளுநர் யாரா இருந்தாலும் சரி, தமிழக சட்டமன்ற மரபை காக்கும் நடவடிக்கைகளை பின்பற்றியே ஆக வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துறேன். ஒவ்வொரு முறையும் சட்டமன்றம் கூடும் பொழுதும் மரபு சார்ந்த செயல்பாடுகளில் ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் இடையே மோதல் போக்கு உருவாகிறதுங்கிறது இப்பவும் தொடர்கதையாவே இருக்கு. இது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல. இந்த போக்கு கைவிடப்பட வேண்டும். மக்கள் பிரச்சனைகள் குறித்தான விவாதங்கள் தான் சட்டசபையில இடம்பெற வேண்டும். வருஷத்தோட முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கிற நிலையில அந்த நிகழ்வுகளை உடனுக்குடன் மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் நேரலை ஒளிபரப்பை நிறுத்தினதை ஏத்துக்கவே முடியாது. சட்டமன்றத்துல ஆளுங்கட்சி மற்றும் எதிர்கட்சிகளுக்கு இடையே ஜனநாயக முறையில் நடக்கும் விவாதங்களை வெளிப்படையா தமிழக மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒண்ணு. அதனால சட்டமன்ற நிகழ்ச்சிகள் முழுவதுமே எந்தவித இடையூறும் இல்லாம நேரலையில ஒளிபரப்ப வேண்டும் அப்படின்னு நான் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு பதிவை எக்ஸ் வலைத்தளத்துல போட்டிருக்காரு. ஒன்றிய அரசுக்கு ஒரு குட்டு, மாநில அரசுக்கு ஒரு குட்டுன்னு சரிசமமா ரெண்டு பேருக்கும் பகிர்ந்து கொடுத்து தன்னோட கண்டனங்களை பதிவு செய்திருக்காரு விஜய்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.